அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது விநாயக பெருமானுடைய ஒரு தியான ஸ்லோகமோ அர்த்தமோ. விநாயக பெருமான் ஆனப்பட்டவர் எல்லா கடவுளுக்கும் முன்னாடி பூஜை பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான முழுமுதற் கடவுள். அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமான் தடங்கல்களை நீக்கி நமக்கு எப்போவுமே ஆசீர்வாதம் பண்ணுவார். ரொம்ப எளிமையான ஒரு தெய்வம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம விநாயக பெருமானுடைய மந்திரத்தை ஒரு மனசாக நம்ம சொல்லிட்டு வர்றதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சவால்களை ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அமைதி, செல்வம், வெற்றி இது மூணுத்தையும் விநாயக பெருமான் நமக்கு கொடுப்பாரு. இப்போ நம்ம அந்த தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: விக்னேஸ்வராய வரதாய சொரப்பிரியாய லம்போதராய சகலாய ஜகத்திதாய நாக அனநாய ஸ்ருதி யஜ்ஞ விபூஷிதாய கௌரி சுதாய கணநாத நமோ நமஸ்தே. இப்போ நம்ம இந்த தியான ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விக்னேஸ்வராய, விக்னம் அப்படின்னா தடங்கல்கள், ஈஸ்வரன் அப்படின்னா நீக்குபவர், அதாவது தடங்கல்களை நீக்குபவர். வரதாய நம்ம நினச்ச வரத்தை கொடுப்பவர். சுரப்பிரியாய, சுரர் அப்படின்னா நியாயமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் தேவர்கள், இவங்க எல்லாரையுமே ரொம்பவே அன்பாக எப்போவுமே வரம் கொடுப்பவர். லம்போதராய பெருவயிறு படைத்தவர். சகலாய அனைத்துமாக நின்றவர். ஜெகத் இதாய, இதம் அப்படின்னா மகிழ்ச்சி, ஜெகம் அப்படின்னா உலகம், உலகத்துக்கு நன்மை செய்பவர். நாக அனநாய, அதாவது சிவபெருமான் போல நாகத்தை ஆபரணமாக சூடியவர். விநாயகருக்கு எப்படி நாகாபரணம் வந்தது அப்படின்னா, ஒரு காலத்தில் விநாயக பெருமான் கைலாயத்துக்கு புறப்பட்டு போயிட்டு இருந்தார். அதாவது பூமியிலிருந்து கைலாயத்துக்கு போகும்பொழுது ஒரு பாம்பானப்பட்டது இடையில வந்தது. அப்போது அந்த பார்த்த மூஷிகமானப்பட்டது பயந்துருச்சு. இதனால கோவப்பட்ட விநாயகர் அந்த நாகத்தையே ஆபரணமாக சூடிட்டாரு. ஸ்ருதி யக்ஞ விபூஷிதாய, ஸ்ருதி அப்படின்னா அறிவு, யக்ஞம் அப்படின்னா யாகம். யாரு இறைவன் தான் உயர்ந்தவர் அப்படின்ட்டு உணர்ந்து விக்னேஷ பெருமான பூஜை பண்றாங்களோ அந்த பூஜையில சந்தோஷப்படுறவர். கௌரி சுதாய அன்னை பராசக்தியினுடைய மகன். கணநாதாய கணங்களுக்கு எல்லாம் நாதன், அதாவது எல்லா விதமான உயிரினங்களுக்கும் தலைவன். நமோ நமஸ்தே, விநாயக மூர்த்தியை வணங்குறேன் அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் What's up link கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.